ஜானகி சந்தியா சீரியல் மே 14ஆம் தேதிக்கான ஒரு சூப்பரான எபிசோடு தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சீனு வந்துட்டு கையில் ஒரு சீர் மாதிரி தட்டு எடுத்துகிட்டு வராரு. அப்போது ரகுராம் கேட்குறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. மாமா, என்னோடய ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், நம்ம ஊரில் எந்த கல்யாணம் நடந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து சீர் போகும், இப்போ அவனுக்கு வந்துட்டு நீங்கள் சீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அவனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் நாளைக்கு வர முடியாது சீனு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வர முடியலன்னா கூட பரவாயில்ல மாமா, இதை என்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பா, அந்த பையன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவன் பேரும் சீனிவாசன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, சீனிவாசனுங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீர் தட்டில் கையில் கிடக்கிற மோதிரத்தை கழட்டி வச்சு சீனுக்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதலாக எனக்கு அம்மா அப்பாவாக இருந்தீங்க, உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எந்த பொய்யும் சொன்னது கிடையாது, என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. அப்போது மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்போது அவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வதிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாயாவுக்கு கொண்டு போய் ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. இதை தான் நீ நாளைக்கு கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சீனு, நம்ம அவர் கல்யாணத்துக்கு என்னமோ நீ நம்ம கல்யாணம் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நம்ம மாயா கேட்குறாங்க. நம்ம கல்யாணம் மாதிரி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சீனு உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க மாயா. இல்லை மாயா, ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அவங்க அம்மா அப்பா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி டைமில் போயிட்டு நம்ம சீனு அவங்க அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகிறாரு. அந்த நேரம் பார்த்து அவங்க அப்பா மாணிக்கம் முழிச்சிடுறாரு. அப்போது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ அப்பா, இல்லைப்பா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏதோ உளறிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இல்லைப்பா, நாளைக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், அது இந்த வீட்டுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ தெரியலை, இந்த வீட்டுக்கு எதிர்த்தா கூட இருக்கலாம், அதனால தான்ப்பா உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தேன்னு சொல்கிறாங்க. என்னடா சீனு அது அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு அதை இப்போ கேட்காதீங்கப்பா, நாளைக்கு நானே சொல்கிறேன், நீங்கள் நான் என்ன பண்ணாலும் என் கூட இருப்பீங்களப்பா எனக்கு சப்போர்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இருக்கேன் சீனு, இந்த வீட்டில் எதையுமே பண்ண விட மாட்டாங்க, எதுக்காவது ஒரு காரணம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நீ பண்ணுப்பா, அந்த அப்பா உனக்கு இருப்பேன் எப்பயுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மணி வந்துட்டு சொல்கிறாரு. உடனே அங்கேருந்து சீனு கிளம்பி போகிறாரு கண் கலங்கிட்டே. இந்த பக்கம் பத்மா எழுந்திருச்சு, என்னங்க உளறிட்டு இருக்கீங்க, படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு விடியுது. மறுநாள் காலை சீக்கிரமாகவே நம்ம சீனு பட்டு வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டுட்டு அங்கேருந்து வந்துட்டு நேராக மாயாவோட ரூமுக்கு தான் போயிட்டுருக்காரு. இந்த பக்கம் மாயா சாரியெல்லாம் கட்டிட்டு, சாரி ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அடுத்த சீனில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நம்ம மாயா வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சாருவோட அப்பா அதை பார்க்குறாரு. பார்த்த உடனே நேராக வீட்டுக்கு வந்து, நான் சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சாரு வந்து மாயா வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணிக்க போகிறான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு ரகுராம். எல்லாரும் போயிட்டு சீனு மாயாவோட மேரேஜை நிறுத்த போகிறாங்களா, இல்லை அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்குமா என்னங்கிறத நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.